السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. حتى إذا أتوا على واد النمل قالت نملة يا أيها النمل ادخلوا مساكن لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய வற்றா கருணை கடலாளன் ஆற்றல் மிகுந்த அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக எனது வார்த்தைகளை துவக்கம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்திற்கு குர்ஆனிலே இந்த மனித படைப்பு அல்லாத வேறு உயிரினங்களை வைத்தும் நிறைய பாடங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கற்றுக் கொடுக்கிறான். அந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது திருக்குர்ஆனிலே இரண்டு இரண்டாவது சூறாவாக இருக்கக்கூடிய சூரத்துல் பக்கரா, மாடு சூரா என்று அந்த சூறாவுக்கு பெயர். அந்த சூறாவிலே மனிதர்களுக்கு நிறைய பாடம் மாடை வைத்து அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான். அதே போன்று இன்னும் தொடர்ந்து வரக்கூடிய சூரத்துல் அன்கபூத்தாக இருக்கட்டும், சிலந்தி பூச்சி என்று அந்த சூரா, அதிலே நிறைய பாடங்கள் மனிதர்களுக்கு. இன்னும் அதே போன்று சூரத்துல் நஹல் என்று தேனி சம்பந்தப்பட்ட சூரா. தேனி சூரா என்றால் தேன் என்பது மனிதனுக்கு அதிகமான நோய்களுக்கு மருந்தாக இருக்கிறது. அதுபோன்று மனிதர்கள் பிரயோ பிற மனிதர்களுக்கு பிரயோஜனமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே சூரத்துல் நஹல் என்று தேனி சூறாக்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நிறைய சூறாக்கள் மனித படைப்பு அல்லாத மற்ற உயிரினங்களை கொண்ட சூறாக்கள் நிறைய வசனங்கள். யானை சூறா இருக்கிறது, குதிரை சூறா இருக்கிறது, இப்படி நிறைய சூறாக்கள் நிறைய வசனங்கள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஓதப்பட்டிருக்கிற ஒரு சூறா சூரத்துல் நம்ல், எறும்பு சூறா என்று ஒரு சூறா. அந்த சூறா ஓதப்படுகிறது. ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதையெல்லாம் குறிப்பிட்டு காட்டுகிறான் என்றால், மனிதருக்கு சொந்தமான நிறைய நிறைய நல்ல குணங்கள் என்பது இவைகளிடத்தில் இருக்கிறது, அவைகளிடத்திலிருந்து நீங்கள் பாடம் பெற்றுக் கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள் என்ற ஒரு அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதையெல்லாம் குறிப்பிட்டு காட்டுகிறான். அந்த அடிப்படையில் பார்க்கிறோம் சூரத்துல் நம்ல் எறும்பு சூறாவிலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு முறை அவர்கள் படை பட்டாளத்தோடு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஹத்தா இதா அத்தவ் அலா வாதின் நம்லி காலத் நம்லத்துன் யா அய்யுஹன் நம்லு உதுகுலு மசாகினகும் லா யஹ்திமன்னகும் சுலைமான் வ ஜுனூதுஹு வஹும் லா யஷ்உரூன். அப்ப ஒரு எறும்பு கூட்டம் போய் கொண்டிருக்கின்றது, அதனுடைய வீட்டுக்கு அதனுடைய இடத்திற்கு போய் கொண்டிருக்கிறது. அப்படி போய் கொண்டிருக்கின்ற பொழுது சுலைமான் நபி உலக சக்கரவர்த்தி படை பட்டாளத்தோடு வருகிறார்கள். ஒரு நாட்டினுடைய அரசர் அல்ல, உலக சக்கரவர்த்தி. அப்படி என்றால் அவருடைய படைகள் எவ்வளவு பெரிய படைகளாக இருக்கும். பெரிய படை, ஒட்டகங்கள், குதிரைகள், பெரிய சிம்மாசனங்கள், அதிகமான கூட்டம். அந்த கூட்டம் வருவதை பார்த்து அந்த எறும்பு கூட்டத்தை ஒரு தலைவி எறும்பு சொன்னது. அந்த எறும்புக்கு பெயர் எச்சரிக்கை செய்யக்கூடியவள், ஒரு பெண் எறும்பு. அந்த பெண் எறும்பு சொன்னது, சுலைமானும் அவருடைய படை பட்டாளம் வருகிறது, அவர்கள் மிதித்து விட போகிறார்கள், உங்களுடைய வீடுகளுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள், பொந்துகளுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள் எனது எறும்பு தலைவி சொன்னது.
உடனே எல்லாம் போறாங்க உள்ள, வேகமா எல்லா எறும்பு உள்ள போகுது. இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இது கேட்டுருச்சு. அல்லாஹ் சுலைமான் நபிக்கு எல்லா உயிரினங்களுடைய பாஷையும் கற்றுக் கொடுத்திருந்தான். எல்லா உயிரினங்கள்ட்டையும் பேசுவாங்க சுலைமான் நபி. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வந்தாங்க, அவங்க சிரிச்சாங்க இதை கேட்டு. அடுத்த வசனம் அப்படித்தான் வரும். சுலைமான் நபி சிரித்தார்கள். சிரித்து விட்டு வந்தாங்க. அந்த வந்து அந்த எறும்பு தலைவிட்ட கேட்டாங்க, என்ன நானும் என்னுடைய படைப்பட்டாலும் மிதித்துருவேன்னு சொல்லி எச்சரிக்கை பண்றியே, நான் ஒரு நபியா இருக்கிறேனே, அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறேன், நான் எப்படி உனக்கு தீங்கு செய்வேன் என்று அந்த எறும்பிட்ட சுலைமான் நபி கேட்கிற பொழுது அந்த எறும்பு சொன்னதா, இல்ல நான் நீங்க மிதித்து விடுவீர்கள் என்று சொல்லவில்லை, ஒருவேளை மிதித்தாலும் மிதித்து விடுவார்கள் என்று ஒரு பாதுகாப்பாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்று சொன்னேன். நீங்கள் வேண்டும் என்று மிதிப்பீர்கள் என்று சொல்ல வரவில்லை, தெரியாமல் மிதித்து விடுவீர்களோ என்று என்னுடைய இனத்தை, என்னுடைய கூட்டத்தை நான் பக்குவப்படுத்திக் கொள்கிறேன், நான் பாதுகாக்க பாதுகாக்கிறேன் என்று அந்த எறும்பு சொன்னது. சொல்லிவிட்டு அடுத்து சொன்னது, இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது, உங்களுடைய படை பட்டாளம் எவ்வளவு பெருசா இருக்குது, உங்க பட்டாளத்தை பார்த்து என்னுடைய எறும்பு கூட்டத்திற்கு உலக ஆசை வந்துடக்கூடாது, இவ்வளவு பெரிய படையாக இருக்குதுன்னு சொல்லி துன்யாவுடைய ஆசை வந்துடும், அதனாலதான் நான் வேகமா பொந்துகளுக்குள்ள போக சொன்னேன்னு அந்த எறும்பு சொன்னதாக அந்த வசனங்கள் வருகிறது, இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்கள். ஆகவே அப்படி பார்க்கின்ற பொழுது எறும்பிடமும் நமக்கு பாடம் உண்டு. எறும்பு பார்ப்பதற்கு தோற்றத்தில் சிறியதாக இருக்கலாம், ஆனால் அந்த எறும்பிற்குண்டான சிறப்புகளை அல்லாஹ் நிறைய வைத்திருக்கிறான். எறும்பிடத்திலே சுறுசுறுப்பை கற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் சொல்றான், எறும்பு எப்பொழுது சுறுசுறுப்பாக அது ஓடிக்கொண்டே இருக்கும், போய்கொண்டே இருக்கும். அதே போன்று எறும்பிடத்திலே உழைப்பதை கற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் சொல்றான், உழைக்க அது எப்படி உழைக்குது நம்ம பார்த்திருப்போம், அதனால தூக்கவே முடியாது. ஒரு அரிசி, ஒரு கோதுமை அல்லது ஒரு நிலக்கடலை, அது எறும்பை விட பெருசா இருக்கும், அதை தூக்கிட்டு தூக்க முடியாம போகும் அந்த எறும்பு. அப்ப உழைப்பதை அதனிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அதை விட முக்கியமாக தன்னுடைய இனத்தை காப்பது. அது வந்து சுயநலமாக இருக்காது எறும்பு. அது ஒண்ணு சாப்பிட்டது என்று சொன்னால் தன்னுடைய இனத்திற்கு கொடுக்காமல் அந்த எறும்பு என்பது சாப்பிடாது. நீங்கள் பார்க்கலாம், வீட்டில் ஒரு தின்பண்டத்தை போட்டாலோ ஏதாவது ஒன்றை போட்டாலோ எறும்பு வரும். முதல்ல கூட்டமா எறும்பெல்லாம் இருக்காது, முதல்ல ஒரு சில எறும்புகள் தான் அதை சாப்பிடும், அடுத்து எல்லா எறும்பு வந்துடும். தூங்காதீங்க. அப்படி எறும்பிடத்திலே தன்னுடைய இனத்தை பாதுகாக்கக்கூடிய தன்மை, ஒரு ஒற்றுமை தன்மை என்பது எறும்பிடத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. எறும்புடைய புற்றை நாம் பார்க்கலாம். அது பார்க்கிறப்ப இது எறும்பு புற்று தானே, இதுல என்ன இருக்குது நம்ம சொல்லுவோம். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி குர்ஆன் ஹதீஸ் சொல்லிருச்சு, இன்றைக்கு விஞ்ஞானிகள் அதை சொல்றாங்க. எறும்பு புற்றை மேலோட்டமாக நாம் பார்க்கிறோம். எறும்பு புற்றுக்கு அடியிலே பெரிய நகரமே இருக்கிறது. நம்மை போன்ற எறும்புகளுக்கு சின்னதா இருந்தாலும் அது பெரிய நகரம் தானே, உள்ள ஒரு நகரமே இருக்கிறது. அதிலே உணவு கிடங்குகள் என்று ஒரு பகுதி இருக்கிறது, உணவை பிரிப்பது என்று ஒரு பகுதி இருக்கிறது, பெண் எறும்புகள் என்று தனி பகுதி இருக்கிறது. இப்படி எல்லாம் நிறைய அந்த எறும்புக்கு புற்றுக்கு கீழே நிறைய விஷயங்களை எல்லாம் வைத்திருக்கிறான். இன்னைக்கு விஞ்ஞானம் கண்டுபிடிச்சது உண்மை என்று சொல்கிறார்கள்.
அது மட்டுமல்ல, நாம் நம்முடைய சப்தத்தை உயர்வதற்காக வேண்டி குரல் வலையிலிருந்து மெதுவாக பேசணுமா, குரல் வலையில என்ன செய்வோம், சரி செய்வோம். சப்தமா பேசணுமா, குரல் வலையை கொண்டு சப்தமா பேசுவோம். எறும்புக்கு அல்லாஹ் ஒரு ஆற்றலை கொடுத்திருக்கிறான். என்ன ஆற்றல் தெரியுமா? அது வயிற்றிலிருந்து சப்தத்தை வெளிக்கொண்டு வரும். அந்த சப்தம் மற்ற எறும்புகளுக்கு பல மீட்டர் தூரத்தில் இருந்தாலும் இந்த எறும்பு சப்தம் போட்டால் மற்ற எறும்புகளுக்கு கால்கள் நடுங்க ஆரம்பிச்சிடும். ஓ, நம்ம இனம் நம்மளை அழைக்குது. அது பல மீட்டருக்கு தூரத்தில் இருந்தாலும் அந்த எறும்புகள் நோக்கி வரும். ஒரு உணவை பார்த்துரும், பார்த்துரும் உணவு இங்க இருக்குது, எல்லாம் வாங்க என்று சத்தம் போடும். எல்லா எறும்புகளும் அப்படியே வந்து வருவாங்க. அல்லாஹ் எறும்புல எவ்வளவு படிப்பினைகளை பாடங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு வைத்திருக்கிறான். ஆகவே எறும்பிடத்தில் எந்த தன்மையை நாம் கற்றுக்கொள்கிறோமோ இல்லையோ, அந்த ஒற்றுமை என்பது, தன்னுடைய இனத்தை பாதுகாப்பது என்பது அது எறும்பிடத்தில் இருக்கிறது. அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நபி ஒரு முறை ஒரு மரத்துக்கடியில படுத்திருக்கிறாங்க. படுத்துக் கொண்டிருக்கின்ற போது ஒரு எறும்பு வந்து கடிச்சிருச்சு. கடிச்ச உடனே அவங்க என்ன செஞ்சாங்க, முழிச்சு பார்த்தாங்க, எறும்பு கடிச்சிருச்சு. பக்கத்துல பாக்குறாங்க, ஒரு எறும்பு புற்று இருக்குது. போனவங்க கோபத்துல எறும்பு புற்றை தீ வச்சுட்டாங்க. அல்லாஹ் கண்டிக்கிறான், நீங்க எப்படி எறும்பு புற்றை நீங்கள் தீ வைத்து எரிக்கலாம்? உங்களை கடித்தது ஒரு எறும்பு, உங்களை எது துன்புறுத்துகிறதோ அது ஒன்றை மட்டும் நீங்கள் அடிக்கலாம். ஒட்டுமொத்த எறும்பு புற்றையும் நீங்கள் ஏன் தீ வைத்து எரித்தீர்கள்? அது என்னை ஒவ்வொரு நேரமும் தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் அந்த நபியை கண்டிக்கிறான் என்றால், எறும்பிடத்தில் நமக்கு எத்துணை எத்துணை பாடங்கள் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்திடத்திலே ஒற்றுமை இல்லை. இந்த சமுதாயம் என்பது ஒரு இன ஒரு அணியிலே நிற்கக்கூடியவர்களாக இல்லை. இதன் காரணமாகத்தான் ஒவ்வொரு ஜமாத்துகளையும் பாருங்க, ஒவ்வொரு மஹல்லாக்கள்ல ஒரு நிர்வாகம் இருக்குன்னா அந்த நிர்வாகத்தில் ரெண்டு பிரிவு மூணு பிரிவு. ஒரு ஜமாத்துனா ஒரு மஹல்லாவில் எத்தனை ஜமாத்து, எத்தனை பிரச்சனை, எத்தனையோ பேர் ஒரு அணியில் நிற்கிறார்கள். ஆனால் ஒற்றுமைக்கு சொந்தக்கார சமுதாயம் இந்த சமுதாயம் ஒரு அணியில் நிற்க முடிகிறதா? ஏன் இந்த சமுதாயத்திற்கு கண்ணியம் இல்லை, மரியாதை இல்லை, தலை நிமிர்ந்து நடக்க முடியவில்லை இந்த சமுதாயம்? என்ன காரணம்? இந்த சமுதாயத்திட்ட ஒற்றுமை என்பது இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, எறும்பிடத்திலும் நமக்கு நிறைய பாடம் உண்டு. அதில் முக்கியமாக இந்த ஒற்றுமை என்ற ஒரு பாடத்தையாவது நாம் எடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முஸ்லிம் சமுதாயம் அனைவரும் ஓர் அணியில் நின்று ஒற்றுமையாக வாழ்வதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அல்லாஹும்ம اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.